லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். இரண்டாவதாக என்ன ஒரு பங்கை மரியாள் பெற்றுக் கொண்டாள்?
அவளுக்கு மரியாள் எனப்பட்ட ஒரு சகோதரி இருந்தாள்.
அவளுக்கு மரியாள் எனப்பட்ட ஒரு சகோதரி இருந்தாள்.
அவள் இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து
அவள் இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து
அவருடைய வசனத்தை கேட்டுக் கொண்டிருந்தாள்.
அவருடைய வசனத்தை கேட்டுக் கொண்டிருந்தாள். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இரண்டாவது, மார்த்தாள் எதை பெற்றுக்கொண்டாள்? நல்ல பங்கு என்று சொல்லி எதை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி பார்க்கும்போது தேவனுடைய வசனத்தை நல்ல பங்காக தெரிந்து கொண்டாள். முதலாவது அவரை வீட்டுக்குள்ளாக ஏற்றுக்கொண்டாள், உள்ளத்திலே இல்லத்திலே ஏற்றுக்கொண்டாள். இரண்டாவது அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டாள். அவருடைய வார்த்தையை நல்ல பங்காக தெரிந்து கொண்டாள். இல்லையா? வேதம் சொல்லுகிறது, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நாளும் ஒளிந்து போகாத நிலையான ஒரு ஒரு பங்கு என்று சொன்னா, ஒரு உண்மையான பங்கு என்று சொன்னா தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தை தான் தெய்வம். வார்த்தையாக இறங்கி வந்தார், வார்த்தையாக இருக்கிறார். இன்றைக்கு அவரை சொல்லும் பொழுதே அற்புதம். வார்த்தையை நாம் கேட்க நாம் யோசிக்க வேண்டும், அதை குறித்து தியானிக்க வேண்டும். அவருடைய வார்த்தையில எவ்வளவு இனிமை இருக்கிறது, அவருடைய வாழ்க்கையிலே எவ்வளவு ஒரு அருமையான ஒரு காரியம் இருக்கிறது என்பதை குறித்து யோசிக்க வேண்டும். இந்த மார்த்தாள், இந்த மரியாள் என்ன பண்ணா, அவங்களுடைய வீட்டுல வந்த உடனே இயேசு கிறிஸ்து வந்து உட்கார்ந்து பேசும் பொழுது அவருடைய வார்த்தையை கவனிச்சு கேட்டுக்கிட்டார். இல்லையா? அவருடைய பாதபடியில உட்கார்ந்து அவர் என்ன சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார் அப்படி சொல்லி கேட்டுக்கணும். இந்த சூழ்நிலையில தான் மார்த்தாள் என்ன சொல்லுகிறாள் வாசிங்க.
மார்த்தாளோ பற்பல வேலை வேலைகளை செய்வதில்
மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தமடைந்து அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தான் தனியே வேலை செய்யும்படி
மிகவும் வருத்தமடைந்து அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வருகிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா?
என்னை விட்டு வருகிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா என்று கேட்கிறார். இந்த மார்த்தாள் என்ன பண்றா? இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார், அவருக்கு ஒரு டீ போட்டு கொடுக்கணும். இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார், அவருக்கு சாப்பாடு செய்யணும். இந்த வேலையில இறங்கிட்டார். ஆனா இந்த மரியாள் என்ன பண்ணா, இயேசு கிறிஸ்துவினுடைய பாதபடியில உட்கார்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்பதுதான் நல்ல பங்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறார். மார்த்தாள் செய்வதும் பெரிய தப்பு இல்லை. இயேசு கிறிஸ்து தான் உபசரிப்பு செய்வதற்காக அவள் பல காரியங்களை செய்கிறார். ஆனா இந்த மரியாள் என்ன பண்றா, அதை விட நல்ல பங்கை தெரிந்து கொண்டு தேவனுடைய பாதப்படியிலிருந்து வார்த்தைகளை கேட்கிறார்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவளுக்கு பிரயுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய்.
மார்த்தாளே, மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். தேவையானது ஒன்றே.
தேவையானது ஒன்றே,
மரியாள் தன்னை விட்டு எடுபடாத
மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள்.
நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார்.
நீ வந்து அநேக காரியங்களுக்காக வேதனைப்படுகிறாய். இன்றைக்கு உலக மக்கள் எல்லோருமே, நாம் எல்லோருமே அநேக காரியங்களுக்காக வருத்தப்பட்டு கவலைப்பட்டு அநேக காரியங்களுக்காக பிரயாசப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
ஒவ்வொரு காரியங்களையும் இப்போ ஒரு கணவன் மனைவி புதுசா கல்யாணம் பண்றாங்க, புதுசா தம்பதி உருவாகிறது, உடனடியாக அவர்களுக்கு ஒரு வருஷத்துல குழந்தை வேணும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தையை வளர்க்கறதுக்கு பணம் தேவை, ஒரு நல்ல வேலை வேணும், நல்ல இந்த உலகத்துல எல்லா காரியங்களும் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அநேக காரியங்களுக்காக ஓடுகிறோம். ஆனால் தேவையானது ஒன்றே, அதுதான் மரியாள் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய வசனம். அல்லேலூயா. இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும், நமக்கு ஒரு கேள்வி வரும். என்ன கேள்வி? வசனம் மட்டும் நம்மகிட்ட இருந்தா போதுமா? வசனம் இருந்துட்டா சாப்பாடு வந்துருமா? வசனம் இருந்தா சில பேர் இப்படிலாம் கேட்பாங்க கேள்வி, வசனம் இருந்துட்டா எல்லாம் வந்துருமா அப்படின்னு சொல்லி. மரியாள் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தாள். வசனம் என்னோடு இருந்தால் இந்த உலகத்தில் உள்ள ஆஸ்தி எனக்கு வரும், வசனம் எனக்குள் இருந்தால் என் தேவன் எல்லாவற்றையும் அந்த வசனத்தின் மூலமாக எனக்கு கொடுப்பார். இல்லையா? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த காரியத்தை நாம் யோசிக்க வேண்டும். இந்த காரியத்தை யோசிக்க வேண்டும். நாம நம்ம வேலை செய்ய வேண்டாமா? இந்த காரியத்தை சரியா புரிந்து கொள்ள வேண்டும். வசனம் நம்மோடு இருந்தால்தான் நம்ம வேலை செய்ய முடியும். இல்லையா? வசனம் நமக்கு இருந்தாதான் நம்ம சுகத்தோடு வாழ முடியும். இல்லையா? வசனம் நமக்கு இருந்தாதான் எல்லா காரியங்களும் அனுகூலமா நடக்கும். கம்பெனியில வேலை செய்யும் பொழுது வசனம் நமக்குள்ள இருந்ததுன்னா நம்ம பார்த்து நம்மளை பார்த்து நல்லா கவனிங்க, நம்மளை பார்த்து முதலாளியே யோசிப்பாரு. முதலாளியே நம்ம பார்த்து நம்மளை பார்த்து தயங்குவார் பேசுறதுக்கு, வசனம் நமக்குள்ள இருந்தா. ஏன்னா இதுதான் யோசேப்பினுடைய காலத்துல நடந்தது. யோசேப்பினுடைய காலத்துல என்ன நடந்தது? அவன் வந்து அவனை அவன் யோசேப்போடு கூட தேவன் இருக்கிறார் என்பதை அந்த ராஜா கண்டுட்டான். அதனாலதான் அவன் திறமை உள்ளவனா இருக்கிறான். அதனாலதான் அவன் வந்து நல்ல எல்லா காரியத்திலும் புத்திசாலியா இருக்கிறான். ஒரு வார்த்தை தமிழ்ல அழகா போட்டிருக்கிறது, அவன் காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான். அல்லேலூயா. தேவன் கர்த்தர் அவனோடு, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்ததுனாலே அவன் காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தான். அது அவன் முப்பத்தி ஒன்பது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ நம்முடைய இருதயத்திலே தேவனுடைய வார்த்தை இருக்கணும். இல்லையா? ஒரு கம்பெனில வேலை செஞ்சீங்கன்னா தேவனுடைய வார்த்தை நம்முடைய இருதயத்தில் இருந்ததுன்னா போதும், எல்லா காரியத்தையும் ஞானமா செய்வதற்கு தேவன் ஞானத்தை தருவார். இன்றைக்கு வாலிப பிள்ளைகள் இருக்கிறீங்க, நீங்க படிக்கிறதுக்கும் சரி, நீங்க வேலை செய்யறதுக்கும் சரி, உங்களுக்கு தேவையான ஞானம் எங்கிருந்து வருதுன்னா இந்த வேத வசனங்களே. இல்லையா? வேத வசனம் என்ன சொல்லுகிறது, அது நம்மோடு கூட இருக்குமானால் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே உயர்வடைய முடியும். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அல்லேலூயா. அந்த நல்ல பங்கை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? சரி, வேத வசனம் இருதயத்துல இருக்கணும்னா நாங்க என்ன செய்யணும்? முதல்ல மனசுல இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? முதல்ல மனசுல இருக்கணும்னா மனப்பாடம் பண்ணணும். இப்ப நம்ம வந்து ஒரு ஸ்கூல்ல படிக்கிறோம், காலேஜ்ல படிக்கிறோம்னா அது நம்ம மனசுல இருக்கணும்னா படிக்கணும். ஒரு முறைக்கு நாலு முறை அஞ்சு முறை படிக்கணும். படிச்சாதான் அந்த வசனம் நமக்குள்ள ஏறும். அப்பொழுதுதான் இந்த வசனம் நம்ம இருதயத்துல இருக்கும். இப்போ செல்போன்ல கொண்டு வந்து சிஸ்டத்துல கொண்டு வந்து நிறைய வார்த்தைகள் எடுத்துட்டான். நிறைய வார்த்தைகள் எடுத்துட்டு எல்லாம் பைபிள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பிரிண்டட் பைபிள்ல இருக்கிற அந்த வார்த்தைகள் நிறைய மாற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் போக போக காலங்களிலே மாற்றப்பட்டு குறிப்பிட்ட காலம் வரும்போது யார் கையிலும் பிரிண்டட் பைபிளே இல்லை உலகம் முழுவதும் அப்படின்னு ஆன உடனே இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா இந்த சிஸ்டத்துல இருந்து அவங்க டெலீட் பண்ணிடுவாங்க.
எவ்வளவு பயங்கரமான விஷயம் பாருங்க. எல்லாருக்கும் ஈஸியா இருக்குது. இப்போ மொபைல்ல பார்த்து வசனத்தை படிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஈஸியா இருக்குன்னு நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். இது நடக்க போகுது ஒரு காலத்துல, வசனம் இல்லாத பஞ்ச காலம் வரப்போகிறது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்துல எந்த லாங்குவேஜ்லயும் பைபிள் வராது. அப்போ என்ன செய்வது? இந்த பைபிள் எல்லாம் இங்க ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும் இல்லைங்களா?
Hallelujah.
நமக்கு வேண்டிய வசனங்களையாவது சேகரிச்சு வைக்கணும், வேண்டிய வசனங்களையாவது சேகரிச்சு வைக்கணும். ஒரு சூழ்நிலை வரும் பொழுது இந்த சூழ்நிலைக்கு என்ன வசனத்தை பயன்படுத்தணும், இந்த சூழ்நிலைக்கு என்ன வசனம் என்று சொல்லி அவைகளையாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா?
Hallelujah.
அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நம் வசனத்தை கொண்டு எல்லாவற்றையும் யுத்தத்திலே ஜெயிக்க முடியும். பிசாசை ஜெயிப்பதற்கு வசனம் தான் முக்கியம். அன்றைக்கு இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? அவரு உபவாசம் இருந்து நாற்பது நாள் உபவாசம் இருந்து வந்த உடனே அங்கே பிசாசு வந்து வசனத்தை வச்சே அவனும் சோதிக்கிறான், வசனத்தை வச்சே சோதிக்கிறான். ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? வசனத்தை வச்சே அவனுக்கு திருப்பி அடி கொடுத்தார். அல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராது இருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறது என்றெல்லாம் பேசினார். எழுதியிருக்கிறது வசனத்துல இப்படி எழுதியிருக்கிறதுப்பா, நீ ஒண்ணும் பண்ண முடியாது என்னன்னு சொல்லி ஸ்ட்ராங்கா அடிக்கிறாரு. அப்ப வசனம் நமக்குள்ள இருந்ததுன்னா எந்த பிசாசும் நமக்கு விரோதமா எழும்பி எந்த பில்லி சூனிய கட்டுகளும் நம்மள ஒண்ணும் செய்ய முடியாது. அல்லேலூயா. பில்லி சூனிய கட்டுகள் நமக்கு வீட்டுக்கு விரோதமா, நமக்கு சரீரத்துக்கு விரோதமா யாராவது செஞ்சு வச்சுட்டாங்களா, உடனே அதுக்கு ஒரு வசனத்தை சொல்லணும்.
Hallelujah.
ஆமா, இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது உண்மையாகவே என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த வார்த்தையின் மூலமாக ஒரு வல்லமை இறங்கி அந்த பில்லி சூனிய கட்டுகளை எரித்து சாம்பலாக்கி விடும். அந்த வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. இன்றைக்கு அநேக பேர் வாட்ஸ்அப்ல அதுலயே அனுப்புறாங்க வசனங்களை, அநேக பேர் பார்க்கிறாங்க. இதெல்லாம் சர்வசாதாரணமா இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைகள் வரும் பொழுது அந்த வசனத்தை எடுத்து வாயில சொல்லணும் இல்லையா?
Hallelujah.
நமக்கு விரோதமா கட்டுகள் இருக்கிறதா, உடனே என்ன பண்ணணும்? எரேமியா முப்பது எட்டு அந்த வசனத்தை சொல்லி, அவன் அந்நாளில் நான் அவன் நுகத்தை உன் கழுத்தின் மேல் இராதபடி பிரித்து கட்டுகளை அறுப்பேன் என்று சேனைகளை கர்த்தர் சொல்லுகிறார். கட்டுகளை அறுக்கிறேன், உடைக்கிறேன்னு சொல்லும் பொழுது அந்த வசனம் உடைக்கும் இல்லையா? இந்த வசனம் கட்டுகளை அறுக்கும்.
Hallelujah.
அப்போ மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய வேத வசனத்தை இயேசுவின் பாதப்படியிலிருந்து கற்றுக்கொண்டாலே, தெரிந்து கொண்டாலே, அதே போல நாமும் அவருடைய பாதப்படியிலிருந்து கற்றுக்கொள்ளணும்.